அயனிங் தொழிலில் ஆர்டர்கள் பெற ஆப் செயலி அறிமுகம். சலவை தொழிலை நவீனமாக்கும் முயற்சியில் வெற்றி. கோவை ராமநாதபுரம் பகுதியில் டாக்டர் ஃபேபரிக் என்ற நிறுவனம் இயங்கி வருகின்றது. இதன் உரிமையாளரான ஆனந்த் ஆர்வமுடன் புதுமையான கண்டுபிடிப்புகளில் அசத்தி வருகின்றார். இஸ்திரி பெட்டியில் துணிகளை இஸ்திரி செய்யும் தொழிலாளர்கள் படும் இன்னல்களை போக்கும் வகையிலும், மரம் வெட்டப்படுவதனை தடுத்து தணல் கரி இன்றி இஸ்திரி செய்யும் வகையிலும் புதிய தொழில்நுட்ப வசதியுடன் கூடிய நவீன அயனிங் மிஷின் ஒன்றை வடிவமைத்தார். நீராவி மற்றும் வெப்ப காற்று மூலம் இயங்கும் அந்த மிஷினுக்கு Doctor Fabric automatic ironing and folding என பெயரிட்டார். ஒரு சட்டை இஸ்திரி செய்ய 1 நிமிடமும், பேண்ட் இஸ்திரி செய்ய 45 நொடிகளும், வேட்டி சேலைகளுக்கு 3 நிமிடம் மட்டுமே செலவிட்டால் போதுமானது. ஆட்டோமேட்டிக் முறையில் ஆடைகள் மடித்தும் தரப்படுவதினாலும் ஆடைகளை இஸ்திரி செய்வதும் எளிமையாக்கி இருக்கின்றார். இந்த நவீன அயனிங் இயந்திரம் பயன்படுத்துவோரும் தந்து வருகின்றது. இந்த மிஷின் 195 நாடுகளில் பப்ளிஷ் செய்யப்பட்டு பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகின்றது. இந்த நிலையில் இதில் அடுத்த முயற்சியாக அயனிங் ஆர்டர்களை பெற செயலி ஒன்றையும் அறிமுகம் செய்திருக்கின்றார். டாக்டர் ஸ்ட்ரீம் அயர்ன் என்ற அந்த செயலியை பிளே ஸ்டோரில் டவுன்லோடு செய்து பயன்படுத்தும் வசதியும் செய்திருக்கின்றனர். இதில் instant ironing, aroma ironing, general ironing, iron on home என்ற 4 ஆப்ஷன்களும் தரப்பட்டிருக்கின்றன. இன்ஸ்டன்ட் அயனிங் ஆப்ஷனில் ஆர்டர் செய்தால் அரை மணி நேரத்திலும், பொதுவான ஆப்ஷன் 24 மணி நேரத்திலும் அயனிங் செய்து தரப்படுகின்றது. இதில் அரோமா அயனிங் முறையில் ஆடைகளை அயன் செய்த பின்னர் மூளை செயல்பாட்டிற்கு புத்துணர்வு ஊட்டும் ஹெர்பல் ஸ்ப்ரே செய்கின்றனர். அதேபோன்று வீட்டிற்கே சென்று அயனிங் செய்து தர அயன் அண்ட் ஹோம் என்ற ஆப்ஷனும் இதில் அடங்கியிருக்கின்றன. நவீன அறிவியல் உலகத்தில் பல துறைகளில் ஆப் ஆட்டி படைக்கும் நிலையில் சலவை தொழிலிலும் சலித்ததில்லை என்றும் சொல்லும் அளவிற்கு டாக்டர் ஸ்ட்ரீம் ஆப் அறிமுகம் அமைந்திருக்கின்றது. சலவை தொழிலில் சாதிக்கும் முனைப்பில் செயல்பட்டு வருவதாகவும், அயனிங் தொழிலில் முதல் முறையாக ஆப் அறிமுகம் செய்து இருப்பதாகவும், இத்தொழிலை நவீனமயமாக்க இந்த முயற்சியில் இறங்கியிருப்பதாகவும் டாக்டர் ஃபேபரிக் உரிமையாளர் ஆனந்த் தெரிவித்திருக்கின்றார். பரபரப்பாக இயங்கும் உலகில் ஆடைகளை அயனிங் செய்வதற்கு என நேரம் ஒதுக்கும் நிலை தற்போது இல்லை என்றும், அதனை இலக்குவாக்க இந்த முயற்சியில் இறங்கியிருப்பதாகவும் ஊழியர்கள் தரப்பில் தெரிவிக்கின்றனர். வெட்ட வெயிலில் இஸ்திரி பெட்டியில் கரித்தணலில் அனல் பறக்க செய்யும் வேலையை ஏசி அறைக்கும் இஸ்திரி பணியை ஸ்மார்ட் ஆக்கும் இந்த நவீனம் வரவேற்கத்தக்க வகையில் அமைந்திருக்கின்றது.
ஹலோ கோவை மக்களே, என்னோட பேர் வந்து சந்தோஷ். நான் doctor fabric automatic ironing and folding machine கம்பெனிலேருந்து பேசுகிறேன். ஸோ நம்ம வந்துட்டு automatic folding and ironing machine எப்படின்னு ஒர்க் ஆகுதுன்னா, ஸோ மிஷினில் வந்துட்டு ஒரு நிமிஷத்துக்குள்ளே உங்களோட துணி எதாக இருந்தாலும் அயன் பண்ணிக்கலாம் நம்மளுக்கு. ஓகே, ஸோ இது வந்து எதனால இது கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா, ஸ்பீடாக டெலிவரி கொடுக்கறதுக்காகவும். ஏன்னா நம்மளோட அயனிங்க்குன்னு நம்ம கொடுத்தோம்னா 3 நாள் 4 நாள் இல்லாமல் நம்மளுக்கு வந்து மறுபடியும் துணிகள் வந்துட்டு திருப்பி வீட்டுக்கு கிடைக்கிறதில்ல. ஸோ இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 600லேருந்து 800 துணி வரைக்கும் நீங்கள் அயன் பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி அன்னைக்கு கொடுத்த துணியை அன்னைக்கே நம்ம வந்துட்டு டெலிவரியும் கொடுத்துடலாம். ஸோ அந்த மெஷினை நம்ம வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மெஷின் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, ஸ்டீமர்லையும் ஏர் ஹீட்டர்லையும் வந்துட்டு ஒர்க் ஆகுது. ஸோ ஸ்டீமர் இப்போ ரொம்ப ஸ்ட்ரிங்கான கிளாத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டீமர் யூஸ் பண்ணி நம்ம அயன் பண்ணி கொடுக்குறோம். ஏர் ஹீட்டர் வந்து நார்மலான கிளாத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் ஹீட்டரில் வந்துட்டு நம்ம அயன் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதனால வந்து நம்மளுக்கு இப்போ இந்த மர கட்டைகள்லாம் வந்துட்டு அந்த புகைனால பொல்யூஷனை வந்துட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து ஸ்பீடாக டெலிவரி கொடுக்குறோம். ஸோ இப்போ டெலிவரி கொடுக்கறது பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஸ்பீட் பண்ணுறதுக்காக நம்ம டாக்டர் ஸ்டீம் அயன் அப்படிங்கிற ஆப்பை வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ எப்படி வந்துட்டு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ஆப் மூலிமா பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, இப்போ வந்து ஃபுட் டெலிவரிக்கெல்லாம் வந்துட்டு ஆப் வந்திருக்கும். அதே மாதிரி வந்து துணிகளை வந்துட்டு அன்னைக்கு அன்னைக்கே உடனே டெலிவரி பண்ணுறதுக்கான ஆப்பை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 வகையாக பிரிச்சிருக்கோம் நம்ம. நார்மல் அயனிங், அதாவது காலையில் கொடுத்தீங்கன்னா 24 ஹவர்ஸ்க்குள்ள உங்களுக்கு வந்துட்டு திருப்பி துணிகள் கொடுக்கறதுக்கு நார்மல் அயனிங் அப்படிங்கிற ஒரு இது செட் பண்ணியிருக்கோம். இன்ஸ்டன்ட் அயனிங் 30 நிமிஷத்துக்குள்ள, இப்போ அர்ஜென்ட்டாக கேட்பீங்க உடனே வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு 30 மினிட்ஸ்க்குள்ளே டெலிவரி பண்ணுற மாதிரி ஒரு ப்ராடக்ட் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் அரோமா அயனிங் அப்படிங்கிறது நம்ம வந்துட்டு புதுசாக நம்ம வந்துட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம் இந்த அயனிங் இதில். அரோமா அப்படின்னா இப்போது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்னா, ரோஸ்மேரி அண்ட் கெமோமி ஆயில் அப்படிங்கிற எசென்ஷியல் ஆயிலில் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஃப்ராக்ரன்ஸ் இப்போ நம்ம கோயிலுக்கெல்லாம் போனால் எப்படி வந்து நம்ம மைண்டு வந்துட்டு அந்த ஃப்ராக்ரன்ஸ் மூலயமா நம்மளோட மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகுதோ, அதே மாதிரி தான் அந்த கான்செப்டில் இந்த எசென்ஷியல் ஆயில் வந்து ரெடி பண்ணி அதை நம்ம வந்து துணிகளில் வந்துட்டு கொடுக்கறனால ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுக்கு அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்களோட மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகுது, மெமரி பவர் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குதுங்க. ப்ளஸ் அதே போல் இப்போ வந்து நிறைய பேர் வந்துட்டு வீட்டில் அயன் பாக்ஸ் இருக்கும், இல்லை வந்து கடையில் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அயன் அட் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக புது முயற்சி நம்ம செஞ்சுருக்கோம். நம்மளோட டீம் வந்துட்டு எப்படின்னா, இப்போ அயன் வந்து வீட்டில் பண்ணி கொடுக்கணும்னா அயன் அட் ஹோம் அந்த ஆப்பில் நீங்கள் வந்துட்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கே வந்து போய் அவங்களுக்கு வந்து துணிகளை அயன் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது புது முயற்சியாக நம்ம வந்துட்டு செயல்படுத்துகிறோம்.
இந்த சரௌண்டிங்
ஸோ இப்போ வந்து இது கோயம்புத்தூர் ஃபுல்லாகவே நம்ம பண்ணுறோங்க.
எத்தனை கிலோமீட்டர்? இப்போ மதுக்கரை
சார் கிலோமீட்டருங்கிறது கிடையாது, நம்மளுக்கு அந்த டைமிங் மட்டும் கொடுத்தாங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு வர முடியுமோ அந்த டைமிங் மட்டும் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா எங்கேயா இருந்தாலும் நம்ம போயிட்டு அயன் பண்ணி கொடுக்குறோம்.
சாதாரண.
சார் ஸ்பீடு தாங்க சார். உங்களுக்கு வந்துட்டு உடனே கிடைக்கும். இப்போ காலையில் கொடுத்தீங்கன்னா ஈவினிங்குள்ள கொடுக்கும். நம்ம வந்துட்டு கிளாத்தை வந்து வச்சு டம்ப் பண்ணி வைக்கிறதுல 3 நாள் 4 நாள்னு சொல்லிட்டு அன்னைக்கு அன்னைக்கான கிளாத்தை அன்னைக்கே வந்து நம்ம டெலிவரி பண்ணிடுறோம்
என்ன சார்ஜ் ஆகுது?
சார். நார்மலாக என்ன சார்ஜ் பண்ணுறோமோ ஷர்ட்டுக்கு 10 ரூபாயிலேருந்து 12 ரூபா வரைக்கும் இருக்குங்க சார். இன்ஸ்டன்ட் அயனிங்க்கு தனி இது இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சார்ஜ் அந்த ப்ரைஸ் எல்லாமே நம்மளோட ஆப்லேயே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருப்போம்.
இப்போ மதுக்கரை கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க?
சொல்லுங்கள் சார். சார் நம்ம டீம் வந்துட்டு போவாங்க சார். மதுக்கரைன்னு மட்டும் இல்லை, எந்த இடமா இருந்தாலும் நம்ம போகிறோங்க சார். ஆனால் டைமிங் வந்து அவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் நம்மளுக்கு.
இப்போ அங்கேயே உடனே கேட்குறாங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க?
எஸ் சார். சார் அதுக்கு தான் நம்ம அயன் அட் ஹோம் கொடுத்துருக்கோம். நம்ம டீம் வந்துட்டு அயன் பாக்ஸ் எடுத்துகிட்டே போவாங்க, அவங்க வீட்லேயே அயன் பண்ணி கொடுப்பாங்க சார்.
அப்போ அவங்களுக்கு இபி சார்ஜ் இதாயிருக்கும்.
இபி சார்ஜ் ஆகும். அந்த அதுக்கெல்லாம் ஓகே அப்படின்னா வந்துட்டு அந்த ஆப்பில் வந்துட்டு நம்ம பண்ணிக்கலாங்க சார். இல்லை அப்படின்னா நாங்கள் எடுத்துகிட்டு வந்து அயன் பண்ணி திருப்பி கொண்டு போய் டெலிவரி பண்ணுறோங்க சார்.
எவ்வளோ நேரத்துக்கு முடியும்?
24 ஹவர்ஸ் டைம் கேட்குறோங்க. காலையில் கொடுத்தாங்கன்னா மேக்ஸிமம் ஈவினிங்குள்ளே கொடுக்குறோம்.
மிஷினில் இது பண்ணால் துணி ஏதாவது ஸ்பாயில் ஆகிற துணி மாதிரி ஏதாவது?
இல்லைங்க சார், அந்த மாதிரி இல்லை. நம்மளோடது பார்த்தீங்கன்னா அது லெதர் கம் டெஃப்லான் கோட்டடு மெட்டீரியலுங்க சார். அதனால ஃபேப்ரிக்கு எந்த டேமேஜும் வராது. அதுக்கான 100% அஷூரன்ஸ் கொடுக்குறோங்க.
எல்லா ஃபேப்ரிக்குமே இது பண்ணலாம்.
எல்லா ஃபேப்ரிக்கும் போடலாங்க.
சாரீஸ் இதெல்லாம்.
பட்டு புடவை.
எல்லா துணிகளும் நம்ம அயன் பண்ணிக்கலாங்க சார். எந்த ஃபேப்ரிக்காக இருந்தாலும் அயன் பண்ணிக்கலாம். காட்டனோ பாலிஸ்டரோ இல்லை சில்கோ எதாக இருந்தாலும் நம்ம அயன் பண்ணிக்கலாம்.
வணக்கம். டாக்டர் ஃபேப்ரிக் அப்படிங்கிறது automatic ironing and folding machine. இந்த மிஷினை வந்து இது வரைக்கும் உலகத்தில் 120 கண்ட்ரியில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இது ஒரு பெரிய விஷயம். My invention was published on 13/5/2025 all over the country. 120 கண்ட்ரியில் வந்து உலகம் ஃபுல்லாக வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். பேட்டன் அப்ளை பண்ணியாச்சு. இதை நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இது வந்து இது வரைக்கும் உலகத்திலேயே இது 150 95 கண்ட்ரியில் பப்ளிஷ் பண்ணுறது ஃபர்ஸ்ட் டைம். இது வந்து யாருமே பண்ணல, இது வேற யாரும் பண்ண முடியாது. இப்போ மிஷினை வந்து நிறைய நாங்கள் மாற்றம் பண்ணி ரொம்ப அற்புதமாக கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துல நீங்க ஒரு சட்டை அயன் பண்ணலாம், பேண்ட்னா 40 செகண்ட்ல அயன் பண்ணலாம், ஆஃப் ஹேண்ட் ஷர்ட்னா 35 செகண்ட்ல அயன் பண்ணலாம், ஒரு சாரீனா 3 நிமிஷத்துல அயன் பண்ணலாம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம ஆட்டோமேட்டிக் அயனிங் அண்ட் ஃபோல்டிங் மிஷினாக கொண்டு வந்திருக்கோம். இது வந்து நமக்கு இந்தியாவுக்கு, அதாவது கோயம்புத்தூர் கம்பெனிக்கு ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் அப்படின்னா உலகம் ஃபுல்லாவே எல்லா கண்ட்ரிக்கும் நம்மளோட மிஷின் வந்து பப்ளிஷ் ஆயிருக்கிறது பெரிய விஷயம். அடுத்தது இப்போ நம்ம வந்து லேட்டஸ்டா ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். அயனிங்கு தனி ஆப் கொண்டு வந்திருக்கோம். அயனிங்கிறது வந்து ஒரு பெரிய எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். நம்ம அயனிங் வந்து இதுக்கு வந்திருக்குது, சாப்பாட்டுக்கு வந்திருக்குது, ப்ரொஃபஷனல்ஸ்க்கு வந்திருக்குது, நிறைய விஷயத்துக்கு வந்திருக்குது. ஆனால் அயனிங்கு தனியாக இது வரைக்கும் யாரும் பண்ணல. நாம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 டிஸ்ட்ரிக்ட்ல வந்து 100 இடத்துல வந்து மிஷினை போட்டிருக்கோம். அங்கே எல்லாத்துக்கும் வந்து நம்ம அயனிங் அப்படிங்கிற ஒரு தனி app, doctor steam iron, the app only for ironing அப்படிங்கிற ஒரு ஆப் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் 4 விதமான விஷயங்கள் கொடுக்குறோம். அதுதான் முக்கியம். அயனிங் ஆப் எல்லாம் பண்றாங்க, பட் எந்த 4 விஷயம் கொடுக்குறோம் அப்படின்னா இதுல நீங்க உள்ள போனாவே தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து அயனிங், சாதாரண அயனிங். நீங்க வந்து எல்லாரும் வந்து 1 வீக் பண்ணாலும் 1 டேல நாங்கள் வந்து 24 ஹவர்ஸ் டெலிவரி, அதான் ஃபர்ஸ்ட் எங்களோடது. செகண்ட் வந்து இன்ஸ்டன்ட் அயனிங். 30 நிமிஷத்துல உங்களுக்கு வேணுமா, அதை நீங்க புக் கிளிக் பண்ணீங்கன்னா 30 நிமிஷத்துல உங்களுக்கு அயனிங் வந்துடும் உங்களுக்கு. அதாவது வீட்டு தேடியே வந்து எடுத்துட்டு கொண்டு கொடுத்துருவாங்க. அது செகண்ட் வந்து இன்ஸ்டன்ட் அயனிங். மூணாவது அரோமா அயனிங். அரோமாங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம், யாருக்குமே வந்து தெரியாத விஷயம். ஏன்னா அரோமான்னு நினைச்சிட்டு இருக்கோம் என்னென்ன அந்த பண்டைய காலத்துல யூஸ் பண்ணது, யோகா வேள்விக்கு யூஸ் பண்ண விஷயங்கள், நம்ம அந்த பட்டையில இருந்து மரப்பட்டையிலிருந்து பிஷின்ல இருந்து உருவாகிற அற்புதமான ஹெர்பல்ல வந்து நம்ம பண்றோம். மேக்சிமம் பாத்தீங்கன்னா குழந்தைகளோட மெமரி இந்த துணியை போடுறதுனால அதாவது 10வது 10th ஸ்டாண்டர்ட்ல படிக்கிற பசங்க, +2 படிக்கிற பசங்க, நீட் தேர்வு படிக்கிற பசங்க இந்த அரோமா அயனிங்கை வந்து அயன் பண்ற சட்டையை யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக 30% மாற்றம் உருவாகும். எதுனா மெமரியில மாற்றம் வரும், அவங்க படிக்கிற படிப்புல வந்து கவனச்சிதறல் இல்லாமல் வரும். அற்புதமான விஷயம். கெமமைல், ரோஸ்மேரி அப்படிங்கிற 2 ஒரு இன்கிரியன்ட் ஹெர்பல்ஸ் மொத்தம் 18 போட்டிருக்கோம். அதுல 2 வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமா உள்ள கொண்டு வந்திருக்கோம். டாக்டர் ரவிச்சந்திரன் சொல்லிட்டு அரோமா அயனிங் டாக்டர் தான் அதை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. ரிசல்ட்டோட இருக்கு விஷயம். ரிசல்ட் கண்டிப்பா உண்டு அதுல. அது போக லாஸ்டா பாத்தீங்கன்னா புதுசா ஒரு புதுமையை உருவாக்கியிருக்கோம். வீட்டுல இருந்தே நீங்க அயன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க கூப்பிட்டா போது வீட்டுல வந்து அயன் பண்ணி தருவாங்க. எங்க கம்பெனி இந்த டாக்டர் ஸ்டீம் அயன் ஆப்ல ஒர்க், அதாவது அயன் அட் ஹோம் அப்படிங்கிற ஒரு உள்ள ஒரு இது இருக்கு உங்களுக்கு. அதுல நீங்க கிளிக் பண்ணி எனக்கு வீட்டுல இருந்து அயன் பண்ணி கொடுங்க அப்படின்னா நாங்க வீட்டுக்கே வந்து அயன் பண்ணி கொடுக்குறோம். அந்த அளவுக்கு ஒரு ஆப்ல நாங்க வச்சிருக்கோம். இது புதுமையான விஷயங்கள். ஸோ நீங்கள் இந்த ஆப்ல உள்ள போய் பயன்பெற்று நீங்க இந்த அயனிங்கிற ஒரு விஷயத்த வந்து நீங்க வந்து ஒரு பெருசா எடுத்து பண்ணுங்க. ஏன்னா அயனிங்கிறது இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் உடனே வரதில்லை. நாங்க உடனே பண்றதுக்கான எல்லா வேலைகளும் உருவாக்கி தரோம். மிக்க நன்றி.
ஸோ உங்கள் நம்பர், ஃபோன் நம்பர் என்ன சார்?
ஸோ எங்களோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் கட் பண்ணிக்கலாமா, சொல்லிடலாமா? எங்களோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9345667602. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி ஃபார் மிஷினுக்கு. மிஷின் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு ஆர்டர் பண்ணீங்கன்னா 9345667602. மிஷினுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு ஃபோன் நம்பர் 9345667602.
என்ன
சார் என்ன 9345667602.
என்ன?
அடுத்தது நீங்க இதே வந்து அயனிங்க்கு நீங்க வந்து ஆப் உள்ள போய் அதை கூப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 9363018185 என்ற நம்பருக்கு நீங்க வந்து கூப்பிடலாம்.